மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள, ஏ மனசுக்குள் என்ன என்ன தயங்குறீங்க? மத்த மேடையில எல்லாம் கையை கொடுத்து இப்படி சுத்தி விடுறீங்க, இப்படி கட்டி பிடிக்கிறீங்க. உள்ளூர்னா தவுள் அடிக்காம வச்சுட்டு போயிடுறீங்களா? அதெல்லாம் முடியாது. தொழில்னா அப்படிதான்.
கட்டி பிடிங்க.
இதை சுத்தி விடுறவ நான் வெளில உள்ள போயிடவா? உள்ள போயிடணும். நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க போல இருக்கு. இருக்கட்டும். ஏ மனசு கையை இல்ல சுத்தி விட்டாதான் நான் பாடுவேன்.
அதேதான். ஆஹா
விழுந்துருவாரு போலயே. இதுதான் வேணும். ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. ரொம்ப நேரமா ஷாக் அடிக்குதுப்பா.
ஆஹா, அப்படியே கரெக்டா சுத்துறீங்களே.
அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமோ வச்சுக்கோ. எப்படி இப்படி ஆளுல அழகன் தாண்டி. ஐயோ இன்னைக்கு வெறும் மீசையெல்லாம் நிறைய உட்கார்ந்துருக்காங்களே. வன்மி ஐயா மைக்கடுங்க.
எப்படி எப்படி எது
இப்படி வாங்க, மீசை எடுங்க, மைக் எடுங்க ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ஊர்லயும் மீசைக்கா மீசைக்கா ஏங்கி தெரிவேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊரெல்லாம் மீசை தான் நிறைய மாமாக்கள்லாம் உட்காந்துருக்காங்க.
மீசைக்கு ஆத்தாடி எத்த தண்டி.
ஆத்தாடி வெறும் மீசையெல்லாம் இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் மீசை தான்.
ஆஹா,
இப்படி பின்னாடி வந்துடுறேன். இப்படி ஆளுல ஏன் அழகா அந்த கண்ணாடி போட்ட மாமா தான் சூப்பரா இருக்காரு.
பின்னாடி போனா மீசை எப்படி தெரியும்?
மீசையை முன்னாடியே நான் பார்த்துட்டேன். அவர் மீசையை அங்கிருந்து முடியாது.
அப்படியே திருப்பிக்கிறங்க.
இங்க பாத்தீங்களா கண்ணாடி போட்டிருக்காருல மாமா, அவருக்கு மீசை சூப்பரா இருக்கு.
அப்படி சொல்லுங்க.
கட் பண்ணி விட்டு வந்திருக்காரு நான் வர்றதுனால.
கட் பண்ணிட்டு வந்திருக்காரா?
அதனால அந்த மீசைக்கு தான் இன்னைக்கு நான் பாட போறேன்.
சரி பாடுங்க.
பாடிரவா? பாடிரவா இல்ல பாடிருங்க.
பாடிருங்க.
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? இப்படி ஆளுலகி அழகன் தாண்டி அரும்பு மீச காரன் தாண்டி. இல்ல இப்ப ரெண்டு என்னடி ரெண்டு பேர்ல கண்ணாடி போட்டிருந்தீங்க, ரெண்டு பேரும் கழட்டி போட்டீங்களா?
ஆமா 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 ஆமோ. இரு வாரேன்,
இப்ப நீங்க போடுறீங்களா இல்ல அங்க ஒரு மாமா இருக்காரு அங்க போயிடுவா? இப்படி ஐயா வன்மி ஐயா வாங்க ஐயா, இங்க கூட்டத்துக்குள்ள வாங்க வாங்க.
இந்த வாரேன். எனக்கு மீசை தெரியல.
உங்களுக்கு மீசை தெரியலையா? ஏன் நைட்டு மாலையா?
ஆமா, மாலை கண்ணு தெரியாதுல்ல.
நைட்ல கண்ணு தெரியாதா? இந்த மாமா கண்ணாடி போட்டிருந்தாரு வன்மி மாமா.
எங்க எந்த மாமா?
இந்த மாமா அவர் கண்ணாடியை கழட்டி விட்டார்.
அப்புறம் என்ன,
நான் கேட்டதும் இது நல்லாவா இருக்கு?
கண்ணாடியை மட்டும்தான் கலட்டினாரா?
கண்ணாடியும் என் மனசையும் தான் கழட்டி விட்டாரு.
உங்க மனசை கலட்டியிருக்காரா?
அதனாலதான் பக்கத்துல வந்திருக்கேன்.
அந்த மாமா திரும்ப சொல்லுங்களேன்.
மாமா கொஞ்சம் திரும்புங்களேன், நல்லா இருப்பீங்க.
நல்லா இருப்பியா? திரும்புங்க.
இல்ல அந்த இடத்த விட்டு 3 மணி நேரம் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன் நீங்க திரும்பலனா.
என்ன அப்படி வெக்க உங்களுக்கு?
இப்படி ஆளுல அழகன் தாண்டி ஏ மச்சான் அரும்பு மீச
இப்படி உங்களுக்கு வெக்க?
காரந்தா.
அப்படி போடு.
ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம். ஏ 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 ஏ.
போடு.
ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை.
அப்படி போடு.
மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமோ எப்படி அப்படிதான் இப்படி எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் சேர்ந்து ஓ போடுங்க பாப்பா. இதுக்குதான் மகளிர் வேணுன்றது. இப்படிதான் இருக்கணும். அந்த நம்ம ஊர் திருவிழா இல்லையா, சுத்திலும் பெண்கள் கூட்டம். நீங்க மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உட்கார்ந்துருக்கீங்க, காவலுக்கு உட்காந்துருக்கீங்களா? சூப்பர். அப்படிதான் இருக்கணும். விட்டுட்டு போனீங்கன்னா அங்கிட்ட ஓடிடும் பறந்துக்கிட்டு. அதனால அப்படிதான் இருக்கணும். மனைவி வந்திருக்காங்களா? பக்கத்துல தான் இருக்காங்களா? அந்த வந்துட்டு போறாங்க. இருங்க, ஒரு 3 மணி நேரம், ஒரு 5 நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்புறம் பாத்துக்கலாம். சும்மா அப்படி அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்ல. இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்யும் சேட்டைக்கார
போடு போடு போடு.
ஒன்பது எல்லையில குளிக்கையிலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும், நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச.